உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கியது பாஜக. அப்படி தொடங்கிய முதல் நாளே பாஜகவிற்கு காத்திருந்த மிகப்பெரிய அதிர்ச்சி. அதாவது இந்தியா முழுவதும் இன்று முதல் பாஜகவில் உறுப்பினர்கள் சேர்க்கும் பணி தொடங்கிவிட்டது. டெல்லியில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் முதல் உறுப்பினராக பிரதமர் மோடி தனது உறுப்பினர் அட்டையை புதுப்பித்துக் கொள்கிறார். அதே நேரத்தில் தமிழ்நாட்டிலும் உறுப்பினர் சேர்க்கை தொடங்கிவிட்டது. இதில் மூத்த தலைவரான எச் ராஜா முதல் உறுப்பினராக இணைகிறார். இந்த உறுப்பினர் சேர்க்கையின் போது பழைய உறுப்பினர்களும் தங்களது உறுப்பினர் அட்டையை புதுப்பித்துக் கொள்ளலாம். மேலும் புதிதாகவும் உறுப்பினர்கள் சேர்க்கப்படுகிறார்கள். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் உறுப்பினர் எண்ணிக்கையை அதிகரிக்க பாஜக தலைவர்கள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்காக ஒவ்வொரு மண்டலத்துக்கும் தனித்தனியாக நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டு ஒவ்வொரு பூத்திலும் குறைந்தபட்சம் 200 பேரை சேர்க்க வேண்டும் என்று பாஜக தலைமை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆக இத்தகைய அறிவுறுத்தலின்படி தமிழகத்தில் பாஜக உறுப்பினர் சேர்க்கை தொடங்கியிருந்தது. அப்படி தொடங்கிய இந்த உறுப்பினர் சேர்க்கை நிகழ்வில் பாஜகவினருக்கு எதிர்பாராத பயங்கர அதிர்ச்சிகளும் காத்திருந்தது. அதற்கு காரணம், பாஜகவில் தமிழகத்தை பொறுத்தவரையில் புதிதாக யாருமே இணைவதற்கு முன்வரவில்லை. என்னதான் கடந்த தேர்தலில் பாஜக மட்டும் 10% வாக்குகளுக்கு மேல் பெற்றிருந்தாலும் கூட அது பாஜகவிற்காக மட்டுமே கிடைத்த வாக்குகள் இல்லை என்பதை இந்த உறுப்பினர் சேர்க்கை நிகழ்வுகள் உறுதிப்படுத்துகிறது. பாஜக கூட்டணியில் இருந்த ராமதாஸ், டிடிவி, ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட தலைவர்களுக்காக கிடைத்த ஓட்டுக்களால் தான் பாஜக 10% தாண்டி இருக்கிறதே தவிர தனிப்பட்ட முறையில் பாஜகவுக்கு தமிழகத்தில் 10% வாக்குகள் கூட கிடைக்கவில்லை என்றே சொல்லப்பட்டது. ஆக அந்த விஷயம் இப்போது இந்த பாஜகவின் உறுப்பினர் சேர்க்கையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் பத்தாக்குறைக்கு நடிகர் விஜயின் புதிய கட்சியான தமிழக வெற்றி கழகம் தொடங்கியதால் இது பாஜகவிற்கு மேலும் சரிவை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதும் இந்த உறுப்பினர் சேர்க்கை மூலமாக தெரிய வந்துள்ளது. அதாவது தமிழகத்தில் சென்னை, கோவை, மதுரை, திருச்சி உள்ளிட்ட பகுதிகளை தாண்டி மற்ற மாவட்டங்களில் தொகுதிக்கு ஒரு நபர் கூட பாஜகவில் புதிதாக இணையவில்லை என்றும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஆக மொத்தம் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பாஜக அடைந்த தோல்வி, அதனைத் தொடர்ந்து தமிழக பாஜக தலைவரான அண்ணாமலை தற்காலிக ராஜினாமா, இப்போதோ பாஜக உறுப்பினர் சேர்க்கையில் ஒருவர் கூட இணையவில்லை என்ற செய்திகள் அனைத்தும் தமிழகத்தில் பாஜக தேய்ந்து வருகிறது என்பதை உணர்த்துகிறது என்றே சொல்லலாங்க.